திருக்குறள் கதைகள் கதையின் 280. சாமியார் விஜயம். தேவராஜ் வீட்டுக்கு வந்த பழனி, உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன் என்றார். என்னப்பா பெரிய வார்த்தைலாம், என்ன வேணும் சொல்லு என்றார் தேவராஜ். பூங்குள சாமி பற்றி உனக்கு தெரியும்ல? ஆமாம், நீ தான் அவரோட சிஷ்யனாச்சே. அவர் பெரிய சித்தர் மகான் எல்லாம் நீ சொல்லியிருக்க. அதுக்கு மேலே வேறு எதுவும் எனக்கு தெரியாது, சொல்லு. அவர் நம்ம ஊருக்கு வரப்போகிறார். அப்படியா, சந்தோஷம், சொல்லு. உனக்கு தெரியும், அவர் தங்க வைக்க என் வீட்டில் வசதி பத்தாது. அதனால் உன் வீட்டில் அவர் தங்க வச்சுக்க முடியுமா? ஓ, அதுக்கு என்ன, மாடியில் இருக்கிற ரூமில் அவர் தங்கிக்கலாம். ஆனால் என்ன இழுக்கிற, ஏதாவது அசௌகரியம் இருந்தால் சொல்லிடு என்றார் பழனி. எனக்கு அசௌகரியம் எதுவும் இல்லை. கோவில் பக்தியிலெல்லாம் அதிகமாக ஈடுபடுற பெரிய மனுஷங்க சில பேர் நம்ம ஊரில் இருக்காங்க. அவங்க வீடுகள் பெருசாக இருக்குது. அவங்களா இருக்கிறப்ப ஆன்மீக விஷயங்களை அதிக ஈடுபாடு இல்லாத என் வீட்டில் அவர் தங்குறது முறையாக இருக்குமான்னு தான் யோசித்தேன். நீ இப்படி கேட்பேன்னு தெரியும். இந்த ஊரில் இருக்கிற எல்லா பெரிய மனுஷங்களுக்குமே ஊரில் சில பேர்கிட்ட விரோதம் இருக்குது. அதனால் அவங்க யார் வீட்டிலையாவது சாமி தங்கினாருன்னா சாமியை பார்க்கணும்னு நினைக்கிற சில பேர் அங்கே வரமாட்டாங்க. இந்த ஊர்லேயே யார்கிட்டேயும் விரோதம் இல்லாமல் எல்லார்கிட்டேயும் நல்ல உறவோடு இருக்கிறது நீ ஒருத்தன்தான். அதோட உனக்கு குடிப்பழக்கமோ மற்ற பழக்கங்களோ கிடையாது. அதனால் உன் வீட்டில் சாமி தங்கினா எல்லோரும் வந்து பார்ப்பாங்க, அவர் சந்தோஷமாக இருப்பார். போரும்பா, விட்டால் என்னையே சாமியார் ஆக்கிட போல இருக்கே என்றார் தேவராஜ். அப்படி ஆகிறதால சொல்லு, நானே உன் முதல் சிஷ்யன் ஆயிடுவேன் என்றார் பழனி. பிறகு இருவரும் பூங்குளம் சாமி தங்குவதற்கான ஏற்பாடுகளை பற்றி பேசினர். பழனி விடைபெற்று கிளம்பிய போது தேவராஜ் அவரிடம், நான் அதான் சரியாக நடந்துக்காம அதனால் சாமி மனசு புண்படும்படி ஆகிடக்கூடாதுங்கிறத என்னோட கவலை என்றார். அந்த கவலை உனக்கு வேண்டாம். சாமி ரொம்ப எளிமையானவர். அவர் தங்க போகிறது 4 நாள் தான். எல்லாத்துக்கும் மேலே நீ தப்பாக எதுவும் செஞ்சிட மாட்ட என்றார் பழனி. சாமியார் வந்து 4 நாட்கள் தேவராஜ் வீட்டில் தங்கியிருந்து விட்டு கிளம்பி போய்விட்டார். அவரை வழி அனுப்பி வைத்த பிறகு பழனி தேவராஜ் வீட்டுக்கு வந்தார். என்ன பழனி, சாமிக்கெல்லாம் திருப்தியாக இருந்ததா என்றார் தேவராஜ். திருப்தியாக இருக்கிறதாவது, போகும்போது என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? என்னை எதுக்கு இந்த ஊருக்கு வர சொன்னேன்னு கேட்டார் என்றார் பழனி. தேவராஜ் திடுக்கிட்டவராக, ஏன் அவர் அப்படி சொல்கிற அளவுக்கு நான் தான் தப்பு பண்ணிட்டேனா என்ன என்றார். அவர் சொன்னது அப்படியே சொல்கிறேன் கேளு.
நான் இந்த ஊர்க்காரங்களுக்கு ஏதோ உபதேசம் பண்ணணும்னு நீ என்னங்க வரவழைச்ச? ஆனால் அதுக்கு அவசியமே இல்லையே. 4 நாள் தேவராஜ் வீட்டில் தங்கியிருந்து அவர் பேசுகிறது நடந்துக்கிறது எல்லாம் பார்த்தப்ப எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? இந்த ஊர்க்காரங்க இந்த தேவராஜை பார்த்து நடந்துக்கிட்டாங்கனாலே போதுமே, அதுக்கு மேலே அவங்களுக்கு என்ன உபதேசம் வேணும்? நாங்கள்லாம் தாடி வச்சுக்கிட்டு முடி வளர்த்துக்கிட்டு காவி கட்டிக்கிட்டு சாமியாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த தேவராஜ் இந்த வேஷங்கள்லாம் போடாமலேயே எங்களையெல்லாம் விட உயர்வான குணத்தோடையும் மனப்பக்குவத்தோடையும் இருக்கார். இதுதான் அவர் சொன்னது. நான் ஒரு வார்த்தை கூட கூட்டி சொல்லலை என்றார் பழனி. அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் 28 கூடாவொழுக்கம். குறள் 280. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். பொருள்: உலகம் பழிக்கும் தீய ஒழுக்கங்கள் இல்லாமல் ஒரு வாழ்ந்தால் அவருக்கு மொட்டை எடுத்துக் கொள்ளுதல், நீண்ட முடி வளர்த்தல் போன்ற துறவிகளுக்கான புற அடையாளங்கள் தேவையில்லை. நன்றி.